அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் SRJ GeM Jeganathan. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு கடக லக்னமும் திதி சூன்யமும். இப்போ இந்த லக்னங்கள் தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். அந்த முறையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது கடக லக்னம். இந்த கடக லக்னக்காரர்கள் பொதுவாக எந்தெந்த திதி அப்படின்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக அவர்கள் சப்தமியை எல்லா விஷயத்திற்கும் தவிர்ப்பது நல்லது. ஏன்னா சப்தமி அப்படின்ற அந்த ஒரு திதி அன்னைக்கு லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கடகமே திதி சூன்யமாக இருக்கும். ஸோ அப்போது அந்த சப்தமி அன்னைக்கு அவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் பொதுவாக பெரிய நன்மையை மேன்மையை தராது அப்படின்றது அங்கே இருக்கக்கூடிய பாயிண்ட். அதுக்கு அடுத்தது அவர்கள் வந்து இப்போ ஒரு திருமணம் சார்ந்த ஒரு நிகழ்வு செய்கிறாங்கன்னு வச்சுப்போம். ஒரு கல்யாணத்துக்காக முதல்ல மேட்ரிமோனியில் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க, ஒரு வரன் தேடுறாங்க, அல்லது ஒரு பொருத்தம் பார்க்குறாங்க, அல்லது திருமணத்திற்காக நிச்சயம் பண்ணுறாங்க, அல்லது திருமணத்திற்காக டேட் செலெக்ஷன் பண்ணுறாங்க, அல்லது திருமணமே நடக்குது அப்படின்னு வச்சுப்போம். இவர்கள் இந்த பிரதமை, திருதியை, துவாதசி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூன்று திதிகளை இந்த ஏழாம் பாவம் சார்ந்த திருமணம்னு சார்ந்த அனைத்து விஷயங்களுக்கும் தவிர்க்கணும். பிரதமை அன்னைக்கோ, திருதியை அன்னைக்கோ, துவாதசி அன்னைக்கோ அவர்கள் போய் ஒரு திருமணத்துக்கு பொண்ணு பார்த்தாலோ, திருமணத்திற்கு மேட்ரிமோனியில் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்கனாலோ, அல்லது திருமணமே இந்த திதியில் நடந்தாலோ அவர்களுடைய திருமண வாழ்க்கை கொஞ்சம் பிரச்சனைக்குரியதாக தான் இருக்கும். எப்படி சூன்யம் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்கிறோமோ, அவர் கிட்டத்தட்ட அவர்களுடைய திருமண வாழ்க்கையே சூன்யம் அப்படின்ற ஒரு தன்மையில் இருளடைந்து அப்படின்ற ஒரு தன்மைக்கு வந்து உட்காந்துரும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த விஷயங்களை இந்த திதிகளில் அவர்கள் தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி இந்த ஏழாம் பாவம்ன்றது பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் அப்படின்றது ஏழாம் பாவம். அப்போ அந்த ஏழாம் பாவத்திற்கு நம்ம ஒரு தொழிலுக்காக ஒரு பார்ட்னரை நம்ம செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா, அந்த பார்ட்னர் கூட செலெக்ஷன் பண்ணுறது, அந்த பார்ட்னர் கூட அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறது, பார்ட்னர்ஷிப் டீட் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை இந்த மூன்று திதிகளில் பிரதமை, திருதியை, துவாதசி அன்னைக்கு அவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடாது, செய்யக்கூடாது அப்படின்றது அர்த்தம். அன்றைய தினம் அவர்கள் ஒரு பார்ட்னரை செலெக்ஷன் பண்ணுறாங்க, இல்லை பார்ட்னர் கூட சேர்ந்து ஃபஸ்ட் டைம் அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறாங்க, ஒரு விஷயத்தை தொடங்குறாங்க அப்படின்னா அது அவர்களுக்கு பெரிய நன்மையை மேன்மையை தராது. ஸோ இப்போது இந்த ஏழாம் பாவம் சார்ந்து அவர்கள் எந்த விஷயம் செய்கிறதா இருந்தாலும், ஏழாம் பாவத்தில் நிறைய காரகங்கள் இருக்குது. ரொம்ப முக்கியமான காரகம் ஏழாம் பாவம்ன்றது திருமண வாழ்க்கை, நட்பு, பார்ட்னர், இது மூணு. அதுக்கு அடுத்தது நீண்ட தூர பயணங்கள். நீண்ட தூர பயணம்னு வரும்போது 7, 9, 12ன்னு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் பங்கு வகிக்கும். அதனால் அது பெரிய இதுவாக பண்ண வேணாம். பட் இருந்தாலும் 7 நீர்ராசிகளாக சம்மந்தப்பட்டு வெளிநாட்டு முயற்சிகளுக்காக ஒரு முயற்சி செய்கிறோம்னா அன்றைக்கும் இந்த மூன்று திதிகளை தவிர்ப்பது சிறப்பு தான். ஸோ கடகலக்னக்காரர்கள் பொதுவாக இந்த மூன்று திதியை இந்த திருமணம் சார்ந்த இதர அனைத்து விஷயங்களுக்கும் தவிர்ப்பது உத்தமமான ஒரு விஷயம். மீண்டும் அடுத்த ஒரு ஆடியோவில் வேறு ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் SRJ GeM Jeganathan.